வணக்கம் friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னாவே உங்களுக்கே புரிய வந்துடும் இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு. ஆனால் இந்த பிஸ்னஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுமானது. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக பண்ண முடியும். ஒன்று மேனுவலாகவும் பண்ணலாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் வச்சும் பண்ணலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் வச்சு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. இல்லை என்கிட்ட இந்த அளவுக்கு இப்போ சோர்ஸ் இல்லை, நான் வந்து நார்மலாகவே சின்ன லெவல்லையே பண்ணுறேன் அப்படின்னா அப்படி பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதையும் நீங்கள் பண்ணலாம். முதல்ல இந்த தொழிலை பற்றி நீங்கள் கொஞ்சம் கற்றுக்கணும். இதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஊரில் எலக்ட்ரீஷியனெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரீஷியன் கூட நீங்கள் கொஞ்ச நாள், அதாவது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு வருஷமாவது நீங்கள் வேலைக்கு போகணும். ஏன்னா இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடைகளில், வீடுங்களில் சுவிட்ச் பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அந்த சுவிட்ச் பாக்ஸில் இப்போ அந்த சுவிட்சுக்கு தகுந்த மாதிரி காடி எடுக்கணும். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பிளேடு மூலியமாக இதை எடுக்கிறாங்க. இதே வந்து நம்ம மேனுவலாகவும் பண்ண முடியும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு எலக்ட்ரீஷியன் கூட வேலைக்கு போய் நீங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் இதை தெளிவாக பண்ண முடியும். ஸோ இப்போல்லாம் யார் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் யாரும் நினைக்க வேண்டாம் நீங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து ரெடிமேடாக சுவிட்ச் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு இப்போ இதே மாதிரியும் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிறது வந்து அத்தியாவசிய தேவைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா மாறி போச்சு. எப்போவுமே அழியாத தொழில், ரொம்ப நிலைச்சு நிற்கணும், நல்ல வருமானம் கொடுக்கணும், என்றைக்குமே வருமானம் கொடுக்கணும், போட்டியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் கண்ணை மூடிட்டு ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து நான் 100% கேரண்டி கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய, அதிக டிமாண்ட் இருக்கக்கூடிய நல்ல ஒரு தொழில் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டரை எடுக்கிறது, இது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்றத நீங்கள் எதையுமே நினச்சி பயப்பட தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சாதாரண தான். உங்கள் ஊரில் நிறைய எலக்ட்ரிக்கல் கடையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரிக்கல் கடைகளில் போயிட்டு இந்த மாதிரி நான் மோல்டிங் பாக்ஸோட இந்த காடி எடுக்கிற வேலையெல்லாம் பார்க்குறேன். ஸோ இதுக்கு வந்து யாராவது ஆளுங்க தேவைப்படுறாங்க, இந்த மாதிரி எடுத்து கொடுக்குறதுக்கு எங்கே கடை இருக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா என்னோட கடையை சஜஷன் பண்ணுங்கள், என் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விசிட்டிங் கார்டோ இல்லை ஃபோன் நம்பரோ கொடுத்துட்டு வந்தாலே போதும். அதே மாதிரி இப்போ வந்து எங்கேயாவது வீடு வேலையாயிட்டிருக்கு அந்த மாதிரி அப்படின்னா அங்கே எலக்ட்ரிக்கல் யார் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் ஒரு 10-15 பேர்கிட்ட நீங்கள் போயிட்டு நேரடியாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா முதல்ல ஆர்டரை பிடிக்கணும். அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நீங்கள் இந்த சுவிட்ச் பாக்ஸுக்கு நான் காடி எடுத்துறேன், இந்த மாதிரி நான் கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லாருக்குமே விளம்பரப்படுத்தி தான் ஆகணும். அந்த மாதிரி பண்ணுனா மட்டும் தான் உங்களை தேடி ஃப்யூச்சரில் நிறையா தன்னைப்பால் வர ஆரம்பிப்பாங்க.
ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்ப புள்ளின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆரம்ப புள்ளியை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான இதெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். ஸோ இப்போ நீங்கள் மிஷினில் வந்து பண்ணுறது தான் பார்க்குறீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இன்னும் நேர்த்தியானது. இந்த மிஷினோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா வரும். அதுக்கப்புறம் அதை அறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பிளேடு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா பக்கம் வரும். ஏன்னா பிளேடோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம் தான். இதுக்கு வந்து நீங்கள் ஸ்பேர் பிளேடெல்லாம் நிறைய வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவானது, சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் மேனுவலாக ஆசா பிளேடை வச்சு இதை கட் பண்ணி காடி எடுத்து எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத மெஷர்மெண்டெல்லாம் கரெக்டாக எடுக்கிறத பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த மிஷினை வாங்கி இந்த தொழிலை ஆரம்பிக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு யூனிக்கான ஒரு தொழில், யாருமே ஆரம்பிக்காமல் ரொம்ப நிலைச்சி நிற்கக்கூடிய ஒரு ஹை டிமாண்ட் பிஸ்னஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா என்னோடய சொந்த பந்தம் நிறைய பேர் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கில் தான் இருக்காங்க. அதனால இந்த பிஸ்னஸை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். தெரிஞ்சதுனால தான் சரி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுமே, ஒரு நல்ல பிஸ்னஸை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இதை பற்றின உங்களுக்கு எந்த கருத்தாக இருந்தாலும் மறக்காமல் கீழே தெரியப்படுத்துங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் வீடியோஸ் வந்து இனி ஃப்யூச்சரில் நம்ம சேனலில் நான் போடுவேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கும் உங்களோட ஆதரவை கொடுங்க. இதே மாதிரி நிறையா பிஸ்னஸ் வீடியோஸை நான் உங்களுக்கும் கொடுத்து நல்ல நல்ல கண்டென்ட்டை கொடுத்து கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸ் லைஃபுக்கு ஒரு திருப்புமுனையும் எனக்கும் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.